கர்த்தர் நல்லவர். கர்த்தர் சொல்லுங்க, கர்த்தர் மனதார சொல்லணும். தனியா இருக்கும்போது என் கர்த்தர் நல்லவர் அப்படின்னு நீங்க அப்பா நீ நல்லவர் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களை நடத்துவதை, உங்களோடு பேசுவதை, உங்களை ஆச்சரியமாய் நடத்துவதை காண முடியும். என் உள்ளத்தில் என்ன இருந்ததோ அப்படி ஜெபத்தில் சொல்லிட்டார். என் உள்ளத்தில் ஆவியானவர் எதை போட்டாரோ அதை அவர் ஜெபத்தில் சொல்லிட்டாரு. எனக்கு மிக்க அப்போ தான் செய்தி கன்ஃபார்ம்னு நான் முடிவு பண்ணிட்டேன். இங்கே தேவன் இருக்கிறார் என்பதற்கு முதல்ல கன்ஃபார்ம் கொடுக்குறாரு பாருங்க. ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். ஆதியாகமம் 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம்.
பகலில் குளிர்ச்சியான வேளையிலே தோட்டத்தில் உலாவுகிற தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்தை அவர்கள் கேட்டார்கள்.
ஆ ஆ
அப்பொழுது ஆதாமும் அவன் மனைவியும் தேவனாகிய கர்த்தருடைய சந்நிதிக்கு பயந்து தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே ஒளிந்து கொண்டார்கள்.
ம் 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 ம்
அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார்.
ம் ம்
அதற்கு அவன், நான் தேவரீருடைய சத்தத்தை தோட்டத்திலே கேட்டு, நான் நிர்வாணியாயிருப்பதினால் பயந்து ஒளித்துக் கொண்டேன்.
ம் ம் ஒளித்து கொண்டேன். ஓடி ஒளிஞ்சது தேவனா மனுஷனா? விலகுன்னு ஓடினது யாரு? ஆதாம் தான் ஓடினானது தவிர, தேவ சந்நிதியை விட்டு விலகி ஓடினானதுன்னு தவிர அவரு இவன் என்ன செய்யல, விரட்டல. இன்றைக்கும் தேவன் உங்களை தள்ளல, தேவன் நம்மை தள்ளவில்லை. இவன் தான் ஓடி ஒளிகிறான் சந்நிதிக்கு விலகி. பாருங்க, அவர் நீ ஏம்பா ஒளிஞ்ச அப்படின்னு தான் கேட்குறாரு. இப்போ அவர் இங்கே என்ன தெரியுமா? அவருடைய அன்பு, மாறாத அன்பு. ஏன்னா என்ன காரணம் தெரியுமா? இந்த முழு உலகத்தையும் வார்த்தையினால் சிருஷ்டித்தார், வார்த்தையினால் உண்டாக்கினார். மனுஷனை அவர் தொட்டு அப்படி ஒவ்வொரு அவயவமா அவனுக்கு உண்டாக்கி கடைசியில் தன்னுடைய ஜீவ சுவாசத்தை அவனுக்கு ஊதினார். எனவேதான் அவர் அவ்வளவு அன்பா இருந்து அவனுடைய பாவத்தை அவர் பெருசாவே நினைக்கல. ஆனா இவன் தான் என்ன செய்யறான்? அந்த பிரமாணமானது அன்னைக்கே உள்ள வந்துட்டு, இந்த பிரமாணம் அன்னைக்கே உள்ள வந்துட்டு. அதனால தான் அவன் ஒளிகிறான் பாருங்க, அவன் ஒளிகிறான். அவர் ஒளியலை, அவர் அவனை விரட்டவும் செய்யலை. பார்த்தீங்களா? இப்பவும் அவர் நம்ம என்ன சொல்றாரு தெரியுமா? அவர் பேசுறதெல்லாம் பார்த்தா யாத்திராகமம் 34:2 படிங்க. யாத்திராகமம் 34:2.
விடியற்காலத்தில்
விடியற் காலத்தில்
நீ ஆயத்தமாகி
நீ ஆயத்தமாகி. அந்த சம்பவம் எப்போ? பகலில் குளிர்ச்சியான வேளையில. இப்போ விடியற்காலம். நீ விடியற்காலம் ஆயத்தமாகி
சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில்.
ஏறி காலமே என் சமூகத்தில் வந்து நில். அப்போ என் சமூகத்தில் வந்து நில்னா இவன் போய் நிக்கிறதுக்கு முன்னாடியே அங்க என்ன இருக்கு? அல்லேலூயா. அவர் எங்க வர சொல்றாரு? இவன் எங்க விலகி ஓடினானோ இப்ப என்ன சொல்றாரு? என்னுடைய சமூகத்திற்கு வந்து நில். எத்தனை பேருக்கு இந்த வாஞ்சை இருக்கு? அங்க அவருடைய சமூகத்துக்கு விலகி ஓடின ஆதாம் அவருடைய சமூகத்துக்கு விட்டு விலகி ஓடினான். ஆனா தேவன் சொல்றாரு இப்ப மோசைகிட்ட, அவரு ஒரு சிலர் தான் அவரோட சஞ்சரித்தாங்க. நோவா இல்லையா, அடுத்து ஏனோக்கு, இப்படி ஒரு சிலர் தான் அவரோடு சஞ்சரித்தார்கள் இல்லையா? அப்ப நீங்களும் நானும் அவரோடு என்ன செய்ய முடியும்? சஞ்சரிக்க முடியும். இந்த ட்ரூத்தை பிசாசு மறைச்சிட்டான். இந்த ட்ரூத்தை பிசாசு என்ன மறைத்து விட்டான். இப்போ என்னத்தை காமிச்சிட்டான்? பாவத்தை பெருசா காமிச்சிட்டான். தேவன் கோபமா இருக்காருன்னு காமிச்சிட்டான். நீ அவர்கிட்ட போவே முடியாதுன்னு காமிச்சிட்டான். ஆனா ஆதாம் தேவன் மாறவே இல்லை. தேவன் ஏதேன் தோட்டத்தில் இவன் தான் ஒளிஞ்சானே தவிர அவர் இவன் என்ன செய்யல. பாருங்க, எவ்வளவு அன்புள்ள நல்ல தகப்பன், நல்ல தேவன். இப்படி என்னைக்காவது பார்த்துருக்குமா? எப்படி என்னைக்காவது காமிச்சிருக்காங்களா? நீ என் சமூகத்தில் வந்து நில். என்ன தெரியுமா? எப்பா என்கிட்ட வாப்பா, நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன். அதுதான் அர்த்தம். நான் உன்னை பார்க்க விரும்புகிறேன், நீ என்னை பார்க்கணும், நான் உன்னைய பார்க்கணும். ஏன் தெரியுமா? இதுதான் அவருடைய விருப்பம், வேற ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அவரை பார்க்க வேண்டும். அதாவது ஒரு பையன் வீட்டை விட்டு போயிட்டான், பெரிய பணக்காரன் பையன் வீட்டை விட்டு போயிட்டான், ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டான். ஆனால் அப்பாவுக்கு எல்லாரும் காரே உடைச்சிட்டான்னு வைங்களேன், காரே ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. அவருக்கு அப்பாவுக்கு கார் முக்கியமா புள்ள முக்கியமா? ஆ சரி, அதே நான் சொல்லுவேனே, ஒரு காரை அவன் வாடகைக்கு எடுத்து ஓட்டுறான், வாடகைக்கு எடுத்து ஓட்டுறான். அந்த ஓனருக்கு எது முக்கியம்? அவனுக்கு கார் முக்கியம். ஆனால் அப்பாவுக்கு புள்ள முக்கியம். தேவனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
தேவனை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்? ஓனரா பார்க்கிறீர்களா? தகப்பனாய் பார்க்கிறீர்களா? இப்போ அவர் விரும்புறது என் சமூகத்துல வந்து நின்னா போதும்டா அப்படின்றாரு. ஏன்னா ஒருத்தனும் வரமாட்டான். எங்க அவரை தேடி வரமாட்டான், அவர் தேடி ஒருத்தரும் வரமாட்டான். நீ என் சமூகத்தில் வந்து நில். ஆ ம்
உன்னோடே ஒருவனும் அங்கே வரக்கூடாது.
ஆ ம்
மலையில் எங்கும் ஒருவனும் காணப்படவும் கூடாது.
ஆ
இந்த மலையின் சமீபத்தில் ஆடு மாடு மேயவும் கூடாது என்றார்.
ஆ.
அப்பொழுது மோசே முந்தின கற்பலகைகளுக்கு ஒத்த இரண்டு கற்பலகைகளை உடைத்து அதிகாலமே எழுந்திருந்து கர்த்தர் தனக்கு கட்டளையிட்டபடியே அவ்விரண்டு கற்பலகைகளையும் தன் கையிலே எடுத்துக்கொண்டு சீனாய் மலையில் ஏறினான்.
சீனாய் மலையில் ஏறினான். சீனாய் மலையில் ஏறினான். இவன் எதை எடுத்துட்டு போறான்? எதை எடுத்து போறான்? கற்பலை எடுத்து போறான்.
கற்பனை.
ஆனா அவர் எங்க வர சொன்னார் தெரியுமா? என் சமூகம்.
ஏன் சமூகம்
இப்ப நீங்களும் நானும் எதுக்கு போனோம்?
மலைக்கு போகணுமா? சமூகம்
அவருடைய சமூகத்துக்கு போக வேண்டும். நீங்களும் நானும் அவருடைய சமூகத்தில் வருவதற்கு அவர் வாஞ்சிக்கிறார். விளங்குதா தேவன் எப்படி இருக்கிறார்னு? எனவே நீங்களும் நானும் அவருடைய சமூகத்தில் இருக்கும்போது காலமே எழுந்திருந்து ஆயத்தமாகி, அப்பா நான் வந்திருக்கேன், உங்களுடைய சமூகத்தில் வந்திருக்கேன்ப்பா அப்படின்னு நீங்கள் சொன்னாலே போதுங்க. அவர்கிட்ட போய் சொன்னாலே உங்கள் ப்ரெசன்ஸில் நான் வந்திருக்கேன். ஆறாம் வசனம் படிங்க.
கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிறபோது அவர் கர்த்தர் கர்த்தர்,
அவர் கர்த்தர் கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயையும்.
இரக்கமும் நீடிய சாந்தமும் மகா தயையும் சத்தியமும் உள்ளவர்.
ஹல்லேலூயா. கர்த்தர் எப்படிப்பட்டவர்? எப்படிப்பட்டவர்?
கிருபையும் நீடிய சாந்தமும் மகாதயை சத்தியம் உள்ளது.
ஆ ஆ ஆ. இது ஆதாமுக்கு தெரியுமா?
தெரியாது.
இது ஆதாமுக்கு தெரியுமா? தெரியாது. அதுதாங்க பிரச்சனை.
தெரிஞ்சதான் ஓடி போவாங்க.
அப்பா அப்படின்ட்டு அவன் போயிருப்பான்னா இந்த நிலைமை வந்திருக்கா. இன்னைக்கும் அப்படித்தான். நாம் தேவனை குறித்து தவறாகவே கேட்டு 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 தேவ பிரசன்னத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியே, தேவ சமூகத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம எங்கேயாவது போகிறோம், நம்ம எங்கேயாவது போகிறோம். பிரியமானவர்களே, தேவ சமூகம் வந்து, தேவ சமூகம் என்பது உங்களுக்காகவும் எனக்காகவுமே இருக்கிறது. எத்தனை பேர் புரியுது? தேவ சமூகம் என்பது உங்களுக்காகவும் எனக்கானதுமானது.
தெரியுமா? இது யாரும் புரியல. இவன் ஆசாரியர் வேணும், அவன் வேணும்ட்டாலே தான். மோசே தேவனை சந்திக்கும் போது வேற எங்கேயாவது வேற என்னையாவது கூட்டு வர சொன்னாரா? பலியை கொண்டு வர சொன்னாரா? ஒன்றுமே கொண்டு வர சொல்ல. நீ வானார், நீ வானார். இப்படி நீங்களும் நானும் அவருடைய சமூகத்திற்கு போவதற்கு தான் அழைக்கப்பட்டிருக்கிறோம் பிரியமானவர்களே. ஆனால் அவருடைய சமூகத்தை விட இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு பெரிதாய் தெரிகிறது. கரெக்டா? அவருடைய சமூகத்தை விட இந்த உலகத்தின் காரியங்கள் நமக்கு எப்படி தெரியுது? பெரிதாய் தெரிகிறது. எப்படி ஏதேன் தோட்டத்தில் அந்த பழத்தை பெருசாக காமிச்சானோ, எப்படி அந்த பழத்தை பெருசாக காமிச்சானோ, இதே போல இந்த உலகத்தில் உள்ள அநேக காரியங்களை நமக்கு பெருசாக காண்பிக்கிறோம். அதில் நம்ம கொஞ்சம் மயங்கிடுறோம். அதனால நம்ம அவருடைய சமூகத்துக்கு போக முடியாதபடிக்கு நமக்கு நாமே ஒரு தடை உண்டாக்கி கொள்வோம். அவர் தடையா இல்லை, என்னிடத்தில் வருகிற ஒருவனையும்
நான் புறம்பே தள்ளுவதில்லை.
சீசர்கள் மட்டும்தான் வரணும் சொன்னாரா? சொன்னாரா? தன்னைத்தான் வெறுத்து தன் செல்வி எடுத்துக்கிட்டு மரம் தான் என்கிட்ட வரணும்னு சொன்னாரா? அப்படி சொன்னாரா? அப்படி சொல்லவில்லை. என்னிடத்தில் வருகிற ஒருவனையும் நான் புறம்பே தள்ளுகிறதில்லை. என்ன அருமையான நல்ல தேவன் தெரியுமா? எனவே நீங்கள் அவருடைய சமூகத்தில் இருப்பதற்கு வாஞ்சிக்க வேண்டும். வேறு ஒன்றுமே கிடையாது. விரும்பணும். அப்பா நான் உங்கள் சமூகத்துக்கு வந்திருக்கேன். மோசேட்ட சொன்னார் 33:14 படிங்க. யாத்திராகமம் 33:14.
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும்,
அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும்,
நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
நான் உனக்கு,
இளைப்பாறுதல்
உங்களுக்குன்னு சொல்லல, உங்களுக்குன்னு சொல்லல, யாருக்கு சொன்னாரு? உனக்கு முன்பாக செல்லும். பாருங்க, அவர் பெர்சனலாக டீல் பண்ண விரும்புகிறார். எப்படி பெர்சனலாக ஒன்று சொல்லுவாங்க, அவருடைய சமூகத்தில் நம்ம போயிட்டோம்னா, அவருடைய சமூகத்தில் நாம் போயிட்டோம்னா, அதை விரும்பினோம்னா, அதை மட்டும் நம்ம விரும்பினோம்னா, அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் செய்து வைத்திருக்கிறதை நீங்கள் பார்ப்பீர்கள். நம்ம அங்கே போகிறதுன்னு அதுதான் அது உயர்ந்த இடம். மலைன்னா என்ன நினைச்சுமா, நம்ம இந்த மலையை நினச்சிக்கிட்டு ஐயப்பன் கோயில் போகிற மாதிரி மலை கிடையாது. நீ உன் சிந்தையில நீ உயர்ந்து வா, உன் நினைவுல உயர்ந்து வா. யோவான் சொன்னார், நீ மேலே ஏறி வா, உன் மனதில் நீ மேலே ஏறி வா. ஏன் கீழே பார்த்துக்கிட்டு இருக்க? கீழானவைகளை அல்ல, பூமியில் உள்ளவைகளை அல்ல, மேலானவைகளை. நான் மேலானவர், நான் பூமியிலிருந்து உண்டானவன் அல்ல, நான் உயர்வில். அப்ப நீ எங்கிருந்து வந்தவன்?
யாரு? நீயும் உயர்விலிருந்து உண்டானவன். இதை புரிஞ்சுக்கோ. நீ தாழ்விலிருந்து உண்டானவன் அல்ல அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. ஆனா யாருமே அதை புரிந்து கொள்ளல. அவருடைய மனதை யாருமே என்ன செய்யல, புரிந்து கொள்ளவில்லை. அப்ப நான் யாரு? நான் எங்கிருந்து வந்தவன்? உயர்விலிருந்து வந்தவன். நான் உயர்விலிருந்து வந்தவன். யோவான் 8:14 படிங்க. யோவான் 8:14. யோவான் 8:14.
இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, என்னை குறித்து நானே சாட்சி கொடுத்தாலும் என் சாட்சி உண்மையா இருக்கிறது, உண்மையா இருக்கிறது.
என் சாட்சி உண்மையாயிருக்கிறது, ஏனெனில்
ஏனெனில் நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும்
நான் எங்கே இருந்து வந்தேன் என்றும்
எங்கே போகிறேன் என்றும் அறிந்திருக்கிறேன்.
அறிந்திருக்கிறேன்.
நீங்களோ நான் எங்கே இருந்து வருகிறேன் என்றும் எங்கே போகிறேன் என்றும் அறியீர்கள்.
நீங்களோ வருகிறேன் என்றும் உங்களுக்கு என்ன செய்யல? நான் எங்கேருந்து வந்தேன், நான் எங்கே போக போகிறோம்னு என்ன செய்யலை, தெரியல. இதே மைண்ட் செட்டில் ஒருத்தன் உள்ள அந்த ஊரில் நின்னோம்னா எப்படி இருப்பான்? அதுதான் பிரச்சனை. இப்போ நான் யார்? நான் தேவனுக்குரியவன், நான் தேவனிடத்திலிருந்து வந்தவன், நான் தேவ சமூகத்தை விரும்ப வாஞ்சிக்கக்கூடியவன். இந்த மைண்ட் செட்டு நமக்கு இருக்கணும், எப்போதும் எப்போதும் நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது தேவனோடு நீங்கள் பேசும்போதும் தேவன் உங்களோடு பேசுவதையும் நாம் அறிந்து கொள்ள முடியும். எபிரேயரில் பார்த்தீங்க, அது ரொம்ப தெளிவாக இருக்காது. எபிரேயர் 2:11 நினைக்கிறேன். எபிரேயர் 2:11.
11.
ம்
எப்படியெனில் பரிசுத்தம் செய்கிறவரும்
ம் பரிசுத்தம்
பரிசுத்தம் செய்யப்படுகிறவருமாகிய யாவரும் ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள்.
யாவரும். அப்ப நம்ம எங்க சார் இருந்தோம்?
ஒருவராலே உண்டாயிருக்கிறார்கள். எல்லாம் மேல
இந்த அறிவு நமக்கு இருக்குமானால் நாம் பூமியில மனிதர்களிடத்துல போய் என்ன செய்ய மாட்டோம்? நம்ம பிரச்சனையை பேச மாட்டோம், நம்ம மனிதத்துல போராட மாட்டோம், நாம் மனிதனுக்கு அப்படியே போய் அப்படியெல்லாம் இருக்க மாட்டோம். நாம் நம்ம கணக்கு எப்படி இயேசு பிதாவோடு ஐக்கியமாக இருந்தாரோ இதே மாதிரி நீங்களும் நானும் யாரோட ஐக்கியமாக இருப்போம்? இதை கற்றுக் கொடுப்பதற்காகத்தான் இயேசு அந்த பூமியில 33 வருஷம் வாழ்ந்தார். தெரியுமா உங்களுக்கு? இதை மனிதனுக்கு கற்றுக் கொடுப்பதற்கு பரிசுத்தம் செய்கிறவரும் பரிசுத்தம் செய்கிறவர்களும் செய்யப்படுகிறவர்களும் ஒருவராலே உண்டாய்.
ஒருவராலே
அடுத்த வருஷம்
இனிமித்தம் அவர்கள் சகோதரர் என்று சொல்ல அவர் வெட்கப்படாமல்.
ஹல்லேலூயா. அப்ப நம்மளாம் யார் சார்?
சகோதரர் இயேசு
யாருக்கு? ஹல்லேலூயா. இதுக்கு மேல உங்களுக்கு என்னங்க வேணும்? எப்படி இயேசு இந்த பூமியில பிதாவு சமூகத்தை தேடினாரோ இதே மாதிரி நாம் அவருடைய சகோதரர்களாக இருக்கிறபடினால் நாமும் அவருடைய சமூகத்தை என்ன செய்யணும்? தேட வேண்டும். விளங்குதா?
அவருடைய சகோதரர் இவன் பாருங்க, எங்க இருந்தாலும் என்னை தேடி வந்துடுவான், எந்த கூட்டத்திலையும். எவ்வளோ இல்லையா? புரியுதா? இப்படித்தாங்க நான் இதுக்கு தான் இந்த உறவே கொடுத்தாரு. அந்த உறவை கொடுத்த நோக்கமே அதுக்கு தான். எப்படி அந்த பிள்ளைகள் தாயை தேடுது, சகோதரர்களை தேடுது, தாத்தாவை தேடுது, தேடுதா இல்லையா? இப்படி நாம் அவரை தேட வேண்டும். அதற்கு தான் நமக்கு டைம். நீங்கள் இது அப்படி அந்த உறவை நம்ம வந்து இந்த பூமியில் என்ன செய்ய போகிறோம்னா, எப்படி இயேசுவுக்கும் பிதாவுக்கும் ஒரு உறவு இருந்ததை அவர் இந்த பூமியில் காண்பித்தார் இல்லையா? அதாவது அது எப்படி சொல்லுவாங்கன்னு சொன்னால், அவர் பயிற்றுவித்து காண்பித்தார். எப்படி பிதாவுக்கும் தனக்கும் ஒரு உறவு இருந்தது என்பதை பிராக்டிக்கலாக காமிச்சார். இதே போல தான் நீங்களும் நானும் இந்த உறவை, அது தேவனோடு கொண்டிருக்கிற அந்த உறவை மற்றவர்களுக்கு காண்பிக்கும்படியாய், மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தும்படியாய் தேவன் உங்களை என்னை என்ன செய்திருக்காரு, தெரிந்து கொண்டிருக்கார். அதுதான் அந்த 12 பேர். அந்த 12 பேரில் ஒருத்தன் போயிட்டான். ஆனால் அந்த 11 பேரும் அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. சரியா? அதற்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம். இது இப்போ நம்ம அவர் என்ன வெட்கப்படலை சொல்ல வெட்கப்படலை.
சகோதரர்கள்
கரெக்டா? ஆதாம் அங்கே ஒளிஞ்ச காரணம் என்ன?
வெட்கப்பட்டார்.
அவன் அங்க வெட்கப்பட்டான், இவர் இங்க வெட்கப்படலைங்க.
ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது
எனவே பிரியமானவர்களே, அதனால தான் சொன்னார், என் சமூகத்தை தேடு, என் பிரசன்னத்தை தேடு, என்ன தேடு அப்படின்னு சொன்னார். பிரியமானவர்களே, எனவே சங்கீதம் 16:11 படிங்க. சாரி, எசேக்கியேல் 39:29 படிங்க. எசேக்கியேல் 39:29.
39:29. நான் இஸ்ரவேல் வம்சத்தார் மேல் என் ஆவியை ஊற்றினபடியினால் அவருடைய ஆவியை
ம் ம் யாருடைய ஆவியா? உங்களுக்குள்ள எனக்குள்ள இருக்க யாருடைய ஆவியே? ஹல்லேலூயா. இதை புரிஞ்சு கொள்ளணும். ஊற்றினபடியால் ஆ ஆ
என் முகத்தை இனி அவர்களுக்கு மறைக்க மாட்டேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார்.
ஆ ஆ இப்போ என்ன செய்ய மாட்டாரு?
மறைக்க மாட்டேன்.
முகத்தை மறைக்க மாட்டாரு. முகத்தை மாட்டாரு.
மறைக்க மாட்டேன்.
என் முகத்தை கண்டு ஒருவன் உயிரோடு இருக்கக்கூடாதுன்னு அன்னைக்கு சொன்னாரு. இப்போ அப்படி சொன்னாரா? பாருங்க, அந்த அன்பு அப்படியே வெளிப்பட்டுட்டு வருது பாருங்க. இப்போ அவருடைய முகத்தை ஆனால் நம்ம தேடுறோமாங்கிறதான் அதான். நம்ம தேடுறோமா, நம்ம தேடுறோம், நம்மகிட்ட கொடுத்து என் முகத்தை தாவீது சொன்னார், எந்த முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே, எந்த முகத்தை தேடுங்கள் என்று என் கர்த்தர் சொன்னதினாலே.
தம்முகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பா. தம்முகத்தை தேடுவேனே, கூப்பிடும் என் சத்தம் கேட்டு தயவாக பதிலளிப்பா. காலையும் மாலைய வேளையும் கருத்துடன் பாடிடுவே. அதனால ஏன் தெரியுமா என் சமூகத்துக்கு வா அப்படின்னு சொன்னார்னா, நம்ம வந்து அதை அறியலை, அதனுடைய மேன்மையை உணரலை. அதனால் நம்ம என்ன செய்கிறோம்? சோர்ந்து போடுறோம். சங்கீதம் 16:11 படிங்க. 16:11.
ஜீவ மார்க்கத்தை
ஜீவ மார்க்கத்தை
எனக்கு தெரியப்படுத்துவீர்.
எனக்கு தெரியப்படுத்துவீர்.
உம்முடைய சமூகத்தில் பரிபூர்ண ஆனந்தமும் பரிபூர்ண ஆனந்தமும்
என்ன ஆனந்தம்? அவருடைய சமூகத்தில் நமக்கு என்ன உண்டு?
பரிபூர்ண ஆனந்தமும்
பரிபூர்ண ஆனந்தமும்
உம்முடைய வலது பாரத்தில்
உம்முடைய வலது பாரிசத்தில்
நித்திய பேரின்பம் உண்டு.
நித்திய பேரின்பம் உண்டு.
பேரின்பம்.
இந்த உலகத்துல இன்பம் உண்டு, ஆனால் அவருடைய சமூகத்துல பேரின்பம் உண்டு, பேரின்பம் உண்டு.
பேரின்பம்.
ஆனால் மனுஷன் இன்பத்தை தேடுறானே தவிர எதை தேடலை?
பேரின்பம்.
பேரின்பத்தை தேடலை. பேரின்பத்துக்குள்ள இன்பமும் இருக்கு, பேரின்பம் இருக்கு. இன்பத்துக்குள்ள கிடையாது.
பேரின்பம்.
அங்கே இன்பம் முடியும் போது அங்கே என்ன உண்டாகும்? என்ன ஸ்டார்ட் ஆகும் தெரியுமா? துன்பம் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் பேரின்பம் நித்திய பேரின்பத்திற்கு நம்மை நடத்தும். எங்க நடத்தும்? நித்திய பேரின்பம். பேரின்பத்துக்கு நீங்க போனீங்கன்னா நித்திய பேரின்பத்துக்கு அவர் கூட்டிட்டு போயிடுவாரு. நீ இன்பத்தை நாடினீன்னா கடைசியில் துன்பம், உனக்கு சஞ்சலம், அடுத்து தவிப்பு, இதெல்லாம் வந்துடும். எனவே பிரியமானவர்களே, ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுதான், ஒவ்வொரு நாளும் என் சமூகத்தை தேடு, காலையிலே வந்து நில். ஏன்னா நீ வருவதை விட நான் அங்கே வந்து உன்னை பார்க்க ஆசையா இருக்கிறேன். நீ வருவதை விட, அதாவது என் பேரன் வந்து வருவோம்னா அவன் நம்மளை பார்க்க வரணும்னு நினைக்கிறதுக்கு இல்லை, நம்ம தான் அவரை பார்க்கணும்னு. உண்மையா இல்லையா? இப்படி தாங்க அவர் இருக்கிறார். தேவன் அப்படி இருக்கிறார். ஆனால் நாம் அப்படி வாஞ்சிக்குமா? நாம் அப்படி பேரப்பிள்ளை மாதிரி இருந்துடக்கூடாது. நாம் புருஷர்களாக என்ன செய்யணும்? மாறணும். நான் யாரை மாறணும்? புருஷராய் மாறணும். அதான் புருஷராயிருங்கள் அப்படின்னாரு. நீ இப்படி வந்தீங்கன்னா உங்களுக்கு அவர் அப்படியே தன்னுடைய சிந்தையையும் தன்னுடைய ஆவியையும் தன்னுடைய நடத்துதலையும் தன்னுடைய பிரசன்னத்தையும் உங்கள் மேல் தந்து அவங்கள அப்படியே சுற்றி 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 பாதுகாப்பார். சுற்றி சுற்றி என்ன செய்வார்? பாதுகாப்பார். தேவைகளை சந்திப்பார். உங்களை கொண்டு அநேகரை ஆசீர்வதிப்பார். இப்படிப்பட்ட ஒரு மேலான ஸ்லாக்கியம் பாக்கியம் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது. சரியா? எனவே இதை நாம் உணர்ந்து இதை அனுபவித்து நாம் மற்றவர்களுக்கு கொடுப்போம். கர்த்தர் தாமே அப்படி நம்மை நடத்துவாராக. ஆமென்.
நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். கர்த்தர் உங்களுக்கு தந்த இந்த நாள் பெற்றுக்கொண்ட வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டு நீங்கள் ஷேர் பண்ணலாம். அந்த நம்பிக்கையை உசுறு போகிற வரைக்கும் விடக்கூடாது. எப்போ விடக்கூடாது? பேதுரு தான் சொன்னான், தலைகீழ அடியானான். எப்படி தலைகீழ? எனவே இப்படிப்பட்ட வாழ்க்கை இருக்கிறது. இது அநேகருக்கு கிடைக்காது. இது தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். எனவே விசுவாசம் உள்ளவர்கள் இங்கே இது கண்டினியூ பண்ணலாம். இதுக்கு மேலே போகும். இங்கே வந்தீங்கன்னா இதுக்கு மேலேயும் போகும். கர்த்தர் தாமே அப்படி நடத்துவாராக. ஆமென்.